வெளிநாட்டில் உள்ள அம்பாறை மட்டக்களப்பு மாவட்ட உறவுகளுக்கான பதிவு இது.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
ஊரின் தற்போதைய நிலவரங்கள் தொடர்பில் பலரும் பல கேள்விகளை கேட்டதற்கிணங்க இந்த பதிவை வழங்குகின்றோம். நேற்றும் இன்றும் வானிலை சீராக உள்ளது. நேற்றை விட இன்று கடல் கொந்தளிப்பு சீராக உள்ளது. மழை பதிவாகவில்லை. இருந்தாலும் அவ்வப்போது மழை பெய்வதற்கான சாத்தியம் காணப்படுகிறது. இருப்பினும் அனைத்து மக்களும் பாதுகாப்பாக உள்ளனர். வாவியின் நீர்மட்டம் அதிகரிப்பினாலும் வெள்ளத்தினாலும் வீசிய காற்றினாலும் பல்வேறு வீடுகள் பாதிக்கப்பட்ட மக்களை தவிர ஏனையவர்கள் வழமைக்கு திரும்பியுள்ளனர். நாட்டின் ஏனைய பகுதிகளான கொழும்பு, பதுளை, கம்பளை பல பிரதேசங்களில் உள்ள மக்கள் பாரிய அனர்த்தத்திற்கு முகம் கொடுத்துள்ளனர். இதுவரை பலர் உயிரிழந்துள்ளதாகவும் பலர் காணாமல் போயுள்ளதாகவும் தகவல்கள் கிடைக்கின்றன. அம்மக்களுக்கான மீட்பு பணிகள் மற்றும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அம்மக்களுக்காக நாம் அனைவரும் பிரார்த்தித்துக் கொள்வோம். நாட்டில் ஏற்பட்ட பாரிய அனர்த்தத்தினால் டயலாக் மற்றும் ஏர்டெல் போன்ற தொலைத்தொடர்பு வலையமைப்புகள் செயலிழந்து காணப்படுவதால் தகவல்கள் பகிர்ந்து கொள்வதும் அறிந்து கொள்வதும் பாரிய சிக்கல்களை ஏற்படுத்தியுள்ளது. இருப்பினும் மொபிட்டல் மற்றும் ஹட்ச் ஆகிய வலையமைப்புகள் சீராக சேவைகளை வழங்குகின்றன. எது எவ்வாறாக இருந்தாலும் எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. இது ஸ்கை தமிழினுடைய விசேட பதிவு.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது ஸ்கை தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.